இப்போ இருக்கிற முஸ்லிம் இயக்கங்கள் எல்லாமே வந்து ஆரம்ப காலகட்டத்தில இருந்து ஏகத்துவத்தை வந்து வீரம் கொண்டு சொ- சொன்னாங்க. அப்ப சொல்றப்ப என்னன்னாக்கா, இணை வைக்க கொள்கை வந்து தகர்த்தெறிகிற நோக்கத்துல தான் இன்னைக்கு ஒவ்வொரு இயக்கங்களும் இப்ப இருக்கிற இயக்கங்கள்லாம் அப்ப ஆரம்பிச்சது. இப்போ அந்த இயக்கங்களுடைய பார்வை என்னன்னாக்கா, அவங்களுடைய கொள்கை ஃபுல்லாவே மாற்று மதத்தவர்களை அண்டி பிழைக்கிற மாதிரியே அவங்களுடைய அரவணைப்பு இருக்குது. எப்படின்னா, இந்த தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி எனக்கு வாழ்த்து சொல்வது. கடைசி எந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னா இணை வைக்கக்கூடிய அளவுக்கு அது கொடிய கொடிய வந்து சல்யூட் அடிக்கிறது. அப்புறம் அந்த ஓட்டு கேட்கிற இடத்துல வந்து உங்களை காலில தொட்டு வணங்கி கேட்கின்றோம் அப்படிங்கிற கேட்கறது. அப்ப ஒவ்வொரு ஆதி அந்த மாதிரி பெரிய சாமிகள்ட்ட போய் ஆசி வாங்குறது, இதெல்லாம் வந்து இணை வைப்பு கொள்கை தான் ஆதாரம் நல்லா தெரியுது, வெளிப்படையாவே தெரியுது. இந்த மாதிரி உள்ளவங்களை வந்து நாளைக்கு நாளைக்கு மறுமையில் அவங்க நிலை எப்படி இருக்கும்? அப்போ ஆரம்பத்துல சொன்னக்கூடிய அந்த கொள்கைகளும் இப்ப அவங்களுடைய செயல்பாடுகளும் மக்கள் மத்தியில கொண்டு போறாங்களே, இவங்களுடைய வந்து மார்க் மார்க் அடிப்படையில் உங்களுக்கு விளக்கம் வரும். மறுமையில் அவங்க நிலை எப்படி இருக்கும், இந்த உலகத்துல மக்களை ஏமாத்துற வேலைகள் எப்படிங்கிறது அவங்க விளக்கமா சொல்லணும்.
சில பேர் வந்து நல்ல ஒரு ஏகத்துவ சிந்தனையோடு செயல்பட்டு இருக்கிறாங்க, சிறுக்க ஒழிக்கணும் பாடுபடுறாங்க, அவங்களும் சிறுக்கை விட்டு தவிர்த்திருக்கிறாங்க. அது மாதிரி பல காலங்கள் செயல்பட்டவர்கள் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு தங்களுடைய சுய லாபங்களுக்காக, அரசியலுக்காக, வருமானத்திற்காக, பதவி அந்தஸ்துகளுக்காக, இப்படிப்பட்ட பல்வேறு நோக்கங்களுக்காக அந்த ஏகத்துவ பாதையிலிருந்து தடம் புரண்டுறாங்க. வேற வேற பாதைகளை கையில் எடுக்கிறாங்க. கண்ணுக்கு எதிரில் அப்படி நிறைய பேர் நமக்கு முன்னாடி இருக்கிறாங்க. பெரிய பெரிய அறிஞர்களாக வலம் வந்தவர்கள் கூட அது மாதிரி ஏகத்துவ பாதையை விட்டு வெளியில விலகி போய் நின்னவங்க. இந்த ஏகத்துவ தௌஹீத் ஜமாத்தினுடைய ஆரம்ப கால தூண்களில் ஒருவராக, ஆரம்ப கால தலைவர்களில் ஒருவராக கருதப்பட்ட ஒரு அறிஞர். அவருடைய உரையை கேட்பதற்கு மக்கள் கூட்டம் கூட்டமாக காத்து கிடந்த காலம் உண்டு. அவருடைய அந்த உருக்கமான பேச்சை கேட்டு கண்ணீர் விட்டு தங்களுடைய வாழ்க்கையின் தவறுகளை சீர்திருத்திக் கொண்டவர்கள் உண்டு. ஆனால் அவர் இன்றைக்கு இந்த ஜமாத்திலிருந்து நீக்கப்பட்டு வேறு வேறு காரணங்களுக்காக வெளியே போனார். வெளியே போனவர் ஜமாத்துல நிர்வாகத்துல பல்வேறு பிரச்சனைகளுக்காக வேண்டி சென்றால் அந்த நிர்வாக பிரச்சனைகளோடு தன்னை நிறுத்திக் கொண்டால் பிரச்சனை இல்லை. நம்மீது கொண்ட கோபத்தின் விளைவாக எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் லெவல்ல போயிட்டார்னா தர்கால போய் கையேந்தி நிற்கிறார். எதை ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்ணாரோ உங்க எல்லாத்துக்கும் தெரிந்திருக்கும். எதை ஊர் ஊராக போய் பிரச்சாரம் செய்து இது தவறு, தர்காவுக்கு போவாதீங்க என்று சொன்னாரோ, இப்போ சமீபத்தில் ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பு அவர் வந்து ஜமாத்துல் உலமாவுக்கு எழுதிய கடிதம், அந்த கடிதம் வந்து ரஹ்மத்து மாத இதழில் வெளியிட்டு இருந்தாங்க. நான் தெரியாம இதை எதிர்த்துட்டேன், நான் இந்த கொள்கைக்கு மாற்றமாக பல வருடங்கள் செயல்பட்டுட்டேன், அதுக்காக நான் அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்கிறேன், சமுதாயத்துல மன்னிப்பு கேட்கிறேன், என்ன வந்து நீங்க மன்னிச்சு ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லிவிட்டு பகிரங்கமா லெட்டர் கொடுத்து அந்த லெட்டரும் சுன்னத் ஜமாத்து பத்திரிகைகளில் பிரசுரமாகியதை பார்த்தோம். எந்த அளவுக்கு அவர் போயிட்டாரு, நான் செஞ்சதெல்லாம் தப்பு, தர்காவுக்கு போவாதீங்கன்னு சொன்னது தப்பு, தாராளமா போங்க. மௌலூது ஓதாதீங்கன்னு சொன்னது தப்பு, தாராளமா ஓதுங்க. கூட்டு துவா கூடாதுன்னு சொன்னது தப்பு, நானே துவா சொல்றேன் நீங்களே ஆமீன் சொல்லுங்க. அப்படி தடம் புரண்டு போய் தர்கால போய் கையேந்தி இருக்கிற ஒரு பெரிய அவலம் எல்லாம் அரங்கேறிடுச்சு. இப்ப இவங்களுடைய நிலைமை என்ன? இந்த உலகத்துல அவங்களுடைய நிலைமை என்ன, மறுமையில அவங்களுடைய நிலைமை என்ன அப்படின்னு கேட்கிறார். இது மாதிரியான ஆட்களை பொறுத்தவரை மீண்டும் அவர்கள் மரணிப்பதற்கு முன்பு தங்களுடைய தவறுகளை உணர்ந்து திருத்திக் கொண்டால் அதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா மரணிக்கிற வரைக்கும் சான்ஸ் இருக்குல்ல. மரணிச்சு இதே நிலையில் மரணிச்சாதான் இவர்கள் சம்பந்தமா ஒரு விஷயத்தை டிக்ளேர் செய்ய இயலும். இதுல இருந்து அவங்க திருந்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது மௌத்து வரைக்கும். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், இன்னல்லதீன ஆமனு சும்ம கஃபரு சும்ம ஆமனு சும்ம கஃபரு சும்ம தாது குஃப்ரா. எவர்கள் இறை நம்பிக்கை கொண்டு பிறகு மறுத்து, பிறகு இறை நம்பிக்கை கொண்டு பிறகு மறுத்து அப்படியே மரணிக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் வழிகேட்டில் அதிகப்படுத்தி விடுகிறான். குர்ஆன்ல ஒரு வசனம் வருகிறது. அது எதை காட்டுகிறது? நல்ல மூமினா இருப்பாங்க, பிறகு முஷ்ரிக்கா போயிருவாங்க, திரும்ப திருந்திக்கிட்டு மூமினா மாறுவாங்க, பிறகு முஷ்ரிக்கா போயிருவாங்க, அதுக்கு பிறகு மூமினாவாங்க. இப்படி திரும்ப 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 ஒருவன் செய்வதற்கு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வாய்ப்பு இருக்கிறது. அவனுடைய கடைசி நிலை ஈமான் கொண்ட ஏகத்துவ வழியாக இருந்து விட்டால் கண்டிப்பாக மறுமை வாழ்க்கை வெற்றிதான். அதை மாற்று கருத்தே கிடையாது. உலகத்துல என்னத்தை தப்பு செஞ்சிருந்தாலும் மரணிப்பதற்கு முன்பு திருத்தி கொண்டு அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கோரி மரணித்தால் உலகத்துல வாழும் போது நரகத்திற்குரிய எல்லா காரியத்தை செஞ்சிருந்தாலும் அவர் சொர்க்கவாதி என்பதில் சந்தேகமே பட தேவையில்லை. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சில மனிதர்கள் இருப்பாங்க, அவங்க சில காரியங்களை செய்வாங்க. எந்த அளவுக்கு காரியம் என்று சொன்னால் நரகத்திற்கும் அவங்களுக்கு இடையில ஒரு முழம், ஒரு ஜான், அவ்வளவுதான் கேப்பு. இன்னும் கொஞ்சம் காரியத்தை செஞ்சாங்கன்னா நரகத்துல போய் விழுந்துருவாங்க. அப்படி நரகத்திற்குரிய காரியங்களையே செஞ்சு நரகத்துக்கு போற நெருக்கத்துல நிப்பாங்க. கடைசி நேரத்துல மரணிக்கிறதுக்கு முன்னாடி அதுல இருந்து அவர்கள் தங்களை திருத்திக் கொள்வார்கள். ஒரு ஜான் கேப்ல இருக்கிறவங்க ரூட் மாதிரி சொர்க்கத்துக்கு போயிருவாங்க. அப்படியும் சில மனிதர்கள் உண்டு. சில மனிதர்கள் தங்களுடைய வாழ்நாளில் ஈமான் கொண்டு இறை நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்து சொர்க்கத்துக்கும் அவங்களுக்கும் பக்கத்துல போயிருவாங்க. சொர்க்கத்துக்கு உள்ள போற நேரத்துல டக்குன்னு தப்பான காரியத்தை செஞ்சு நேரா நரகத்துல போய் விழுந்துருவாங்க. எனவே எந்த மனிதனாக இருந்தாலும் அவர் வாழுகிற காலம் வரைக்கும் நல்லவராக இருந்தாலும் கெட்டவராக மாறி மரணிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கேடு கெட்டவராக இருந்தாலும் நல்லவராக மாறி மரணிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது அவர்களுடைய மரண பரியந்தம் வரைக்கும் அந்த அது பற்றி நாம இறுதி முடிவு செய்ய இயலாது. இதே நிலையில் மரணித்து விட்டால் அப்ப மறுமை வாழ்க்கை பாழுங்கிறத மாற்று கருத்தையில் குஃப்ரு வைத்தவராக, சிறுக்கு வைத்தவராக, தங்களுடைய சுயநலத்துக்காக, அரசியலுக்காக மார்க்கத்தில் இல்லாததையெல்லாம் வளைத்து திரித்து இறைவனுக்கு இணை கற்பிக்கிற பெரும்பாவத்தில் மரணித்து விட்டால் கண்டிப்பா அல்லாஹ் கடைசியில என்னத்தை செஞ்சாரோ அதை மட்டும் தான் பார்ப்போம். இவ்வளவு நாள் செஞ்சார அதெல்லாம் பார்க்கவே மாட்டோம். நபிகள் நாயகம் சொல்லுகிறார்கள், இன்னமல் அமாலு பில் ஹவாத்திம், அமல்கள் அனைத்துமே ஒரு மனிதனுடைய இறுதி நிலையை கொண்டுதான் கூலி கொடுக்கப்படும். கடைசியில என்ன செஞ்சான் அதை பார்த்து தான் அல்லாஹ் முடிவு எடுப்பான். மனுஷன் நம்மளும் அப்படித்தானே முடிவு எடுக்கிறோம்.
ஒரு மனுஷன் ஒ- ஒருத்தர் படத்துல வேலைக்கு செய்யறாரு, பத்து வருஷம் இருபது வருஷம் வேலை பார்க்கிறாரு, ரொம்ப நல்ல நேர்மையா இருந்தாரு, நமக்காண்டி விசுவாசமா பாடுபட்டாரு. திடீர்னு ஒரு பத்து லட்சம் ரூபாய் சுருட்டிக்கிட்டு எஸ்கேப் ஆயிட்டாரு. நம்ம எதை பார்ப்போம்? பத்து வருஷம் கடையில வேலை பார்த்தானே அதை பார்ப்போமா? பத்து லட்சம் ரூபாய் சுருட்டிக்கிட்டு ஓடுறானே அதை பார்ப்போமா? பத்து வருஷம் வேலையை பார்த்தா விட்டுருவோம். எப்படிடா நீ பத்து லட்சத்தை சுருட்டுங்க, எப்படி இந்த பெரிய பாவத்தை செஞ்ச, அதை வச்சு முடிவு எடுத்துருவோம். பழச பூரா மறந்துடுறோம். இதே ஸ்டைல் தான் அல்லாஹ் வச்சிருக்கிறான். எனவே அல்லாஹ்விடத்தில் அவர்கள் இதே நிலையில் மரணித்தால் கண்டிப்பாக நரகவாசிகளாக மாறி போவதற்கு வாய்ப்பு அதிகம். இதிலிருந்து திருந்தி தௌபா செய்து விட்டால் அவர்கள் சொர்க்கம் செல்வதற்கு வாய்ப்பு.